நம்பிக்கை, அறிவு, வஞ்சகம் இவையெல்லாம் விலங்குகளின் கதைகளின் மூலம் நம்மால் கற்றுக்கொள்ள முடிகிறது. இன்று உங்களுக்கு நான் சொல்லப்போகும் கதை நட்பால் வந்த வஞ்சகம். ஒரு பெரிய ஆற்றின் கரையில் ஒரு மாம்பழ மரம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு குரங்கு வசித்தது. தினமும் அது இனிப்பான மாம்பழங்களை சாப்பிட்டு மகிழ்ந்தது. அந்த மரத்தின் அருகில் ஒரு ஆறு இருந்தது. அந்த ஆற்றில் ஒரு முதலை வசித்து வந்தது. முதலைக்கும் அந்த மாம்பழத்தின் சுவை பிடிக்கும். குரங்குடன் நண்பனாகி அவன் கொடுக்கும் பழங்களை சுவைத்தது முதலை. ஒரு நாள் முதலை தன் மனைவியிடம் குரங்கை பற்றி கூறி குரங்கு கொடுத்த மாம்பழத்தை கொடுத்தான். அப்போது அந்த மனைவி அந்த மாம்பழத்தை சுவைத்து பேராசை கொண்டாள். மாம்பழமே இவ்வளவு இனிப்பாக இருக்கிறதே, அந்த மாம்பழம் உண்ட அந்த குரங்கின் இதயம் எவ்வளவு இனிப்பாக இருக்கும் என்று கூறி எனக்கு அந்த குரங்கின் இதயம் வேண்டும் என்று அந்த முதலையிடம் கேட்டது. முதலை குழம்பியது. ஆனால் மனைவியின் வார்த்தைக்கு வஞ்சக திட்டம் போடத் தொடங்கியது. அது குரங்கிடம் சென்று, நண்பா, என் வீட்டிற்கு வா, என் மனைவியை சந்தி. உன்னுடன் நான் பழங்களை பகிர்ந்தது போல அவளும் உனக்கு பொருட்களை தருவாள் என்று கூறி அந்த குரங்கை அங்கு கூட்டிச் சென்றது. குரங்கு நம்பி முதலைக்கு பின் நீந்தத் தொடங்கியது. ஆனால் ஆற்றின் நடுவில் முதலை சொன்னது, நண்பா, உன் இதயத்தை என் மனைவிக்கு தர வேண்டும், அதனால் தான் உன்னை அழைத்தேன் என்றது. குரங்கு அதிர்ச்சி அடைந்தது. ஆனால் உடனேயே புத்திசாலித்தனமாக யோசித்தது. அடப்பாவமே, நான் என் இதயத்தை மரத்திலேயே விட்டுவிட்டு வைத்தேனே, நீ விரும்பினால் என்னை திரும்ப கொண்டு போ, நான் எடுத்து உனக்கு தருகிறேன் என்றது. முதலை நம்பி குரங்கினை மீண்டும் கரைக்கு கொண்டு வந்தது. உடனே குரங்கு மரத்தில் ஏறி சிரித்தது. முட்டாள் முதலை, இதயம் எங்கேயும் விட்டு வைக்க முடியுமா? உன் பேராசை உன்னை ஏமாற்றியது என்று கேலி செய்தது. நண்பர்களே, இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம் என்னவென்றால், அறிவும் புத்திசாலித்தனமும் பேராசையை கூட வெல்லும்.